ராமன் அவதாரம் பண்ண திவ்ய தேசமானது அயோத்தி. எங்கே பிரதம மந்திரி அவர்களும் யாகத்திலே ஒரு தொண்டனாக ஆகிக்கொண்டு அதுக்கு தகுந்தபடியாக யாருக்கு கிடைச்சது? நமக்கு தான் கிடைச்சிருக்கின்றது. நம் முன்னோர்களுக்கு கிடைக்கல, பின்னர் கிடைக்கப்படுறதில்லை. அதனால யாரும் என்ன பண்ண வேண்டும் என்று கேட்டால் அது போய் அந்த அயோத்தியை போய் போக வேண்டும். அந்த ஜென்மஸ்தானம் இருக்கின்றதே அங்கே போக வேண்டும். ராமனை ராமன் அவதாரம் பண்ண திவ்ய தேசமானது அயோத்தி எங்கே இருக்கின்றது? வடதேசத்தில் இருக்கின்றது. அதனால் ஆழ்வார் பாசுரையே எடுத்த உடனேயே அங்கன் நெடு மதில் புடைசூழ் அயோத்தி, அங்கன் நெடு மதில் புடைசூழ் அயோத்தி என்று காட்டுகின்றார். அதை போலவே அங்கே அயோத்தியும் அப்படிதான் இருக்கின்றது. இப்போ என்னாச்சு என்று கேட்டால், பல ஆண்டுகளாக இல்லாத அந்த கோயிலானது இப்பொழுது புதுசாக கட்டப்படவில்லை. பழைய கோயிலை தான் புதுப்பித்திருக்கின்றார்கள். பெரிய அளவில் புதுப்பித்து சிறப்பு ராமருடைய பெருமைக்கு தகுந்தவாறாக அது புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது புதுப்பிக்கப்பட்ட கோயிலில் என்ன பெருமாளை வைக்க வேண்டும், எப்படிப்பட்ட ராமரை வைக்க வேண்டும்? பட்டாபிஷேக ராமரா, இல்லை பின்னாடி நிர்வாகம் செய்த அந்த ராமரா என்ற கேள்வி வருகின்றது. ஆனால் முறையாக அந்த இடத்துல ராமனுடைய அவதார ஜென்மபூமி என்ற சிறப்பு தோன்றும்படியாக ராம இருக்கிற பாலராமராக வைக்கின்றார்கள். பாலராமருக்கு என்ன விசேஷம் என்று பார்க்க வேண்டும். பாலராமருக்கு என்ன விசேஷம் என்று கேட்டால், அவர் பிறக்கச் செய்ய தெய்வ அம்சத்தோடு பிறந்தார் பார்க்கிறோம். ஆகையினால அப்படிப்பட்ட ராமருக்கு அங்கே பாலராமராக ஏற்பாடு செய்து வந்து விட்டது. ஒரு விக்கிரகத்தை கோவிலில் எழுந்தருள பண்ண வேண்டுமானால் அதற்கு முன்னதாக ஜலாதிவாசம், தாந்தியாதிவாசம் என்று சொல்லக்கூடிய முறைகளில் தீர்த்தத்தில் வைக்க வேண்டியது, நெல் தானியத்தில் வைக்க வேண்டியதெல்லாம் செய்து விட்டார்கள். அந்த மாதிரி நடைபெற்ற பிற்பாடு இப்பொழுது அங்கே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், நம்முடைய நாடானது ராமன் பிறந்த நாடு, ராமர் ஆண்ட நாடு. அதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ராமன் எத்தனை ஆண்டுகள் ஆண்டார்? பல்லாயிரம் ஆண்டுகள் ஆண்டார் என்ற காரணத்தினாலே அது அந்த நாடாக இருக்கின்றது. அதற்கு மேலாக ராமன் ஆண்ட ராஜ்யத்தில் எப்படி இருந்தது? ராமராஜ்யமாக எல்லோரும் மன நிறைவோடு சௌரியமாக இருந்தார்கள், எந்த குறையில்லாமல் இருந்தார்கள். அதே போலவே இப்பொழுதும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அந்த முறையில் ராமனுடைய திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் ராம வீரானுக்கு சீதா பிராட்டி, இளைய பெருமாள் லட்சுமணர் ஆகியவர்களுக்கு இப்பொழுது அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. கும்பாபிஷேகம் எப்படி நடைபெற வேண்டும் என்று கேட்டால் முன்னாடியே ஆரம்பித்து நடக்க வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் என்றால் அங்கே குண்டங்களை போட வேண்டும். குறைஞ்சபட்சம் 108 குண்டமாவது இருக்க வேண்டும். அப்படியாக பார்க்கின்ற பொழுது 108க்கு மேலாக அங்கே யாகம் விட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படி என்று கேட்டால் ஒவ்வொரு காரியத்துக்கும் யாகம் உண்ட வேண்டுகிற காரணத்தினாலே முறையாக போட்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலாக யாகத்திலே உள்ள யாக மூர்த்திகள் தவிர அங்கே பாராயணங்கள் பண்ண வேண்டும், மற்ற யாகங்களும் பண்ண வேண்டும் என்ற காரணத்தால் நடைபெறுகின்றது. என்ன என்று கேட்டால், அங்கே முன்னாடியாக அந்த விக்கிரகங்களுக்கு முன்னாடி இடத்தை சுத்தி பண்ண வேண்டும். அதற்கு உண்டான யாகங்கள் இருக்கின்றது. அதுக்கப்புறமாக யாகசாலையை நிர்மாணம் பண்ணி அங்கே எல்லாம் பிரதிஷ்டை பண்ண வேண்டும். பிரதிஷ்டை பண்ண பிற்பாடு பாராயணங்கள், 4 வேத பாராயணங்கள், ராமாயண பாராயணங்கள் எல்லாம் பண்ண வேண்டும். அதுக்கப்புறமாக கும்பத்திலே எம்பெருமானை எழுந்தருள பண்ண வேண்டும். கும்பங்களில் அதுக்கு கும்பத்தில் ஆவாகனம் பண்ணும் என்று பெயர். ஆவாகனம் முடிந்த பிற்பாடு அதுக்கப்புறமாக மந்திரங்களை சொல்லி ஹோமம் பண்ண வேண்டும். ஒவ்வொரு வேளை ஹோமத்திலேயும் இன்னென்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் என்று முறை இருக்கின்றது. அது நடக்க வேண்டும். அதை தவிர அந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் அதிவாசம் என்று பெயர். சாயாதிவாசம் என்று பெயர். அதனால் சைன கோலத்தில் எழுந்தருள பண்ணி அதை பூஜிக்க வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு முறை இருக்கின்றதே, அந்த முறைப்படியாக அழகாக நடைபெறுகின்றது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், இந்த ராமபிரானுக்கு இந்தியாவையே, இந்திய நாட்டையே ஆளுகின்ற நம்முடைய பிரதமர் வந்திருக்கின்றாரே, அவரே 11 நாளைக்கு விரதம் எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறார்? அவர் ராமன் போன இந்த சேதுக்கரைக்கு போய் அங்கே நீராடி அங்கே பிரார்த்தனை பண்ணுகிறார். அதுக்கப்புறமாக நேராக ஸ்ரீரங்கத்தை வருகின்றார். ஸ்ரீரங்கத்தை என்ன விஷயம் என்று கேட்டால், ராமன் வழிபட்ட, பரம்பரையாக வழிபட்ட ராமபிரான் இருக்கிறாரே, அவர் வழிபட்ட எம்பெருமானானவர் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாள். அவர் இருக்கிற கோயில் என்ன பெயர்? ஸ்ரீரங்க விமானம் என்றே பெயர். ஸ்ரீரங்க விமானத்தை எழுந்தருளியுள்ள ராமபிரானுக்கு தான் போய் வணங்கி அங்கே பிரார்த்தனை பண்ணி கொண்டு அங்கே புறப்பட்டு வருகிறார். வந்து மதுரைக்கு வந்து அதுக்கப்புறமாக வடக்கே போய் இருந்து கொண்டு அந்த காரியம் நடைபெறுகின்ற. ஆகையினாலே பிரதம மந்திரி அவர்களும் யாகத்திலே ஒரு தொண்டனாக ஆகிக்கொண்டு அதுக்கு தகுந்தபடியாக தன்னுடைய தினசரி பூஜைகளெல்லாம் வைத்துக்கொண்டு முக்கியமான க்ஷேத்திரம் உண்டு என்ன கேட்டால் ராமேஸ்வரம் ஒன்று, அப்புறம் ஸ்ரீரங்கம் ஒன்று, ரெண்டு இருக்கின்றதே. இதை ரெண்டையும் அவர் தரிசித்து விட்டு அனுகிரகம், அதாவது அருள் வாங்கி கொண்டு ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அங்கே சென்று கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதெல்லாம் என்ன விசேஷம் என்று கேட்டால், அரசாங்கம் மாத்திரமல்ல, ஆன்மீக மக்கள் எல்லா மக்களும் உலகத்தில் அத்தனை மக்கள் வெளிநாட்டில் வருகிறார்கள், உள்நாட்டில் இங்கே போய்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய ஏற்பாடு என்ன செய்கிறார் என்று கேட்டால், ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அங்கே உள்ள மக்களெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி ஏற்பாடு செய்திருக்கின்றது. இது மாதிரி எங்கேயும் பார்க்கவே முடியாது. நாடு பூரா எல்லாரையும் வரவேற்கின்றார்கள், எல்லாரையும் அழைக்கின்றார்கள், வரவேற்கின்றார்கள். ஆகையினாலே அப்படிப்பட்ட மகா கும்பாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த அளவுக்கு எங்கேயுமே யாகசாலைகள் பார்த்ததே கிடையாது. இது மாதிரி பாராயணங்கள் நடந்ததே கிடையாது. என்ன ராமாயணம் கேட்டால் வால்மீகி ராமாயணம் மாத்திரமல்ல, துளசிதாஸ் ராமாயணம், என்னென்ன பாஷை என்னென்ன ராமாயணம் உண்டோ அத்தனை ராமாயணங்களும் இங்கே பாராயணம் பண்ணப்படுகிறது, யாகத்தில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட தனி சிறப்பானது யாருக்கு கிடைச்சது? நமக்கு தான் கிடைச்சிருக்கின்றது. நம் முன்னோர்களுக்கு கிடைக்கல, பின்னர் கிடைக்கப்படுவதில்லை. ஆகையினால யாரும் என்ன பண்ண வேண்டும் என்று கேட்டால், அந்த போய் அந்த அயோத்தியை போய் போக வேண்டும், அந்த ஜென்மஸ்தானம் இருக்கின்றதே அங்கே போக வேண்டும், ராமனை வழிபட வேண்டும். அங்கே இருந்து பாராயணம் செய்துவிட்டு அருளை பெற்றுக்கொண்டு திருவருளோடு எங்கும் திருவருள் பெற்று இன்புற வேண்டுமாக பிரார்த்திக் கொள்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்ஜய சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம்.